ஒரு மனிதர் உள்ளமைதியை வளர்த்துக் கொண்டால், அது அவரைத் தாண்டி பல திசைகளில் அலைபோல் பரவுகிறது. சிந்தித்துப் பாருங்கள், ஒரு வாக்குதான் ஒரு நாட்டின் சட்டங்களையும் வரவு செலவுத் திட்டத்தையும் சேவைகளையும் நிர்ணயிக்கும் தலைவர்களை தேர்வு செய்கிறது. தெளிவான உள்ளமைதி தெளிவான தேர்வை உருவாக்கும். தெளிவான தேர்வு நியாயமான ஆட்சியை உருவாக்கும். நியாயமான ஆட்சி சமூக ஒற்றுமையையும் தேசிய அமைதியையும் வளர்க்கும். அதனால்தான் வாக்களிக்கும் முன், தேர்தலுக்கு முன் கோடிக்கணக்கானோர் ஒரு நிமிட அமைதியை கடைபிடித்தால் அவசரம் குறைந்து அறிவார்ந்த முடிவுகளை எடுக்க முடியும். உள்ளமைதி தெளிவான முடிவுகளை தரும். தெளிவான முடிவுகள் நியாயமான விளைவுகளை தரும். நியாயமான விளைவுகள் தேசிய அமைதியை வளர்க்கும். சிறிய இடைவேளை, பெரும் தாக்கம். நாம் ஒன்றாக அமைதியான உலகை உருவாக்கலாம். ஒன்றிணைந்து இன்னும் சிந்தனையுள்ள, இன்னும் அமைதியான, இன்னும் நீதி நிலையில் நிற்கும் உலகை உருவாக்கலாம். தனிநபர் அமைதி தெளிவான தேர்வு. தெளிவான தேர்வு நியாயமான ஆட்சி. நியாயமான ஆட்சி தேசிய அமைதி.